இன்று திருச்சியில் மதிமுக தலைவர் வைகோ தலைமையில் நடைபெறவுள்ள நடைப்பயணத்தை முதல்வர் Stalin கலந்து கொண்டு துவக்கி வைத்துள்ளார்.
திராவிட மாடல் அரசின் நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதல்வர் தளபதி அவர்கள் வருகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் வந்துவிட்டார்கள். நடையில் நின்றுயர் நாயகர் vaiko samathuva nadai payanam தொடக்க விழாவிற்கு காவிரி ஆற்றங்கரையில் திராவிட பாசறையின் காவலரணாக திகழ்கிற நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்கள் தலைமை ஏற்கிறார்கள். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையில் சாதனை சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கிற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தோழர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கழகத்தினுடைய அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளும் முன்னிலை வகிக்கிறார்கள். நடைபயண தொடக்க விழாவிற்கு வருகை தந்துள்ள பெருமக்களை வசந்தத்தின் தூதுவராக நின்று வரவேற்க வருகிறார் கழகத்தின் முதன்மை செயலாளர் நாடாளுமன்ற.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.